நான் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் அன்பு உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இடைப்படுவாரா. கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். வேளையில் ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங் டாபிக் பார்க்க போகிறோம். நம்ம எல்லா குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கணும்னு தான் விரும்புவோம். எல்லாருமே அதான் விரும்புவோம். இப்போ ஆசீர்வாதமான குடும்பம் எப்படி அமையும்? இல்லைன்னா நம்ம குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கணும், நம்ம என்ன செய்யணும், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி மூணு ஒன்றுலேருந்து மூணு. இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமானது. அது ஆரோனுடைய சிரசின் மேல் ஊற்றப்பட்டு அவனுடைய தாடியில் வடிகிறதும் அவனுடைய அங்கிகளின் மேல் இறங்குகிறதுமான நல்ல தைலத்துக்கும் எர்மோன் மேலும் சீயோன் பர்வத்தின் மேலும் இறங்கும் பனிக்கும் ஒப்பாயிருக்கிறது. அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார். அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார். எங்க எங்க என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனை கட்டளையிடுவார்னா, எங்க ஒரு மனம் இருக்குதோ அந்த இடத்துல, எங்க சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்றாங்களோ அந்த இடத்துல தான் இந்த ஆசீர்வாதம் என்றென்றைக்கும் இருக்கணும். பாப்பா, உங்க குடும்பத்துல ஆசீர்வாதம் என்றென்றைக்கு இருக்கணுமா? ஜீவன் என்றென்றைக்கு இருக்கணுமா? அப்ப என்ன பண்ணா, ஒரு மனம் ரொம்ப முக்கியம். சகோதரர் ஒருமித்து, சகோதரனா கூட பிறந்தவங்க தான் இல்லை, கத்திர பிள்ளைங்க சபையில கூட ஒருத்தரோட ஒருத்தர் இங்க இருக்கிற இடங்கள்ல எங்க இருந்தாலும் ஒரு சமாதானம் மெயின்டைன் பண்ணுமாதா பண்ணுவோமானா அந்த இடத்துல ஒரு குடும்பமும் ஆசீர்வாதமா இருக்கும், சபையும் ஆசீர்வாதமா இருக்கும். அப்போ இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். இது நமக்கு தெரியுதோ தெரியலையோ, பிசாசுக்கு தெரியும். அவன் என்ன பண்றான்னா இந்த கு- குடும்பங்களை உடைக்கிறான். இன்னைக்கு குடும்பம் சந்தோஷமா இருக்கணும், சமாதானம் இருக்கணும், நல்லா படிச்சிருக்கிறாங்க, நல்ல அழகா இருக்கிறாங்க, பணம் இருக்குது, ப பதவி இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனா என்ன இல்லை, ஒரு மனம் இல்லை, ஐக்கியம் இல்லை, சமாதானம் இல்லை, குடும்பங்களை உடைக்கிறான். அதே மாதிரி சபைகளை பிசாசு உடைக்கிறான். பாருங்க, இந்த சமாதானமா ஒரு மனமா இருந்தா தான் ஆசீர்வாதமா இருக்கும், இல்லைன்னா ஆசீர்வாதம் இருக்காது. இதை என்ன பண்றான், பிசாசு உடைக்கிறான். பாருங்க, இதுல ஒரு வசனம், நியாயாதிபதிகள் அஞ்சாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம் பதினாறாம் வசனம். இந்த பதினஞ்சாம் அதிகாரத்தினுடைய கடைசி பகுதி படிக்கிறேன். ரூபனின் பிரிவினைகளால் உண்டான இருதயத்தின் நினைவுகள் மிகுதி.
பாருங்க, ரூபன், அதாவது ரூபன் ஒரு கோத்திரம், பன்னெண்டு கோத்திரத்துல இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து கானானுக்கு போகிறதுக்கு அழைச்சின்னு வந்தார். சிவந்த சமுத்திரம் தாண்டி வந்தாங்க, எல்லாம் வந்துட்டாங்க. வந்துட்ட பிறகு இப்போ எங்கே போனோம்னா எரியோ கூட தாண்டிட்டாங்க. இப்போ எங்கே போகிறாங்க? யோர்தானை வந்து கடக்கணும். இந்த யோர்தானை கடக்கணும்னு சொன்னால் அங்கே என்ன பண்ணணும்னு சொன்னால், அதுக்கு யோர்தானுக்கு முன்னாலேயே இந்த ரூபன் கோத்திரர் காத் கோத்திரர் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இங்கே ரொம்ப செழுமையாக இருக்குது, செழிப்பாக இருக்குது, எங்களுக்கு ஆடு மாடுங்க அதிகமாக இருக்குது, இந்த ஆடு மாடுகளுக்கு இந்த ஆகாரம் இதுக்கு நல்லா இருக்குதுனால நாங்கள் கானானுக்குள்ளே வரமாட்டோம், இங்கே இருந்துடுறோம்னு சொல்லிட்டாங்க. அது வந்து பிரிவினை உண்டாக்கிட்டாங்க. பன்னெண்டு கோத்திரம் ஒன்றா போயிருக்கணும் எங்கள் கானானுக்குள்ள. பிரிவினை உண்டாக்குறதுனால அதனால என்ன ஆயிடுச்சுன்னா இருதயத்தின் நினைவுகள் ரொம்ப மி மிகுதி ஆயிடுச்சாம். இப்பெல்லாம் கஷ்டம் வந்துடுச்சு, இந்த சமாதானம் இல்லாத போயிடுச்சுன்னு சொல்றாங்க. அடுத்தது இந்த அஞ்சாவது நியாயாதிபதிகள் அஞ்சு பதினாறுல, மந்தைகளின் சத்தத்தை கேட்க நீ தொழுவங்களின் நடுவே இருந்து விட்டது என்ன? ரூபின் பிரிவினால் மன விசாரங்கள் மிகுதி. நம்ம மாடு ஆடுக்கு வேணும் தீவனம்னா அதுக்காக நீ கானானுக்குள்ள போது போயிட்டியே, இதனால இந்த ரூபனுடைய பிரிவினால மன விசாரங்கள் அதிகமாயிடுச்சு. ஆனா எங்குமே ஒண்ணு இருக்கணும், நம்ம யோசிக்கணும், சமாதானமா இருக்கணும், ஐக்கியமா இருக்கணும். பிசாசுக்கு இதுக்கு ஆப்போசிட்டா நினைப்பான். கர்த்தர் எதை நினைக்கிறோ அதுக்கு ஆப்போசிட்டா எங்க பிரிவினை உண்டாக்கலாம், யார் மத்தியில பிரிவினை உண்டாக்கலாம்னு சொல்லிட்டு இதே மாதிரி என்ன பண்ணுவான் பிசாசு, ஒரு ட்ரை பண்ணினே இருப்பான். இன்னொரு விஷயம் பாருங்க, இந்த ரோமர் பதினாறாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல, அன்றியும் சகோதரர் நீங்கள் கற்றுக்கொண்ட உபதேசத்திற்கு விரோதமாய் பிரிவினைகளையும் இடறல்களையும் உண்டாக்குறவர்களை குறித்து எச்சரிக்கையாயிருந்து அவர்களை விட்டு விலக வேண்டும் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். சொல்றாரு, இடரல் உண்டாக்குறாங்களா, பிரிவினை உண்டாக்குறவங்க மத்தியில் இருக்கிறாங்களான்னா அவங்கள விட்டு தயவுசெய்து விலகிடுங்க. இப்போ ஏன்னா நம்ம குடும்பம் சமாதானமா இருக்கணும், இல்லை சபை சமாதானமா இருக்கணும், இருக்கிற சமாதானம்னா இடரல் உண்டாக்குற ஆளுங்க இருக்கிறாங்க, பிரிவினை உண்டாக்குற ஆளுங்க இருக்கிறாங்க, அவங்கள விட்டு விலகுன்னு வசனம் சொல்லுது. இதில் நம்ம அதிக ஜாக்கிரதையா இருக்கணும். அடுத்தது லூக்கா பதினேழு ஒண்ணுல, பின்பு அவர் தம்முடைய சீஷர்களை நோக்கி, இடறல்கள் வராமல் போவது கூடாத காரியம், ஆனாலும் அவைகளை எவனால் வருவதோ அவனுக்கு ஐயோ. இடரல் உண்டாக்குறது, கர்த்தரை விட்டு தூரம் பிரிக்கிற ஆட்கள் இருப்பாங்க, அவங்ககிட்ட நம்ம அதிக ஜாக்கிரதையா இருக்கணும். அது மட்டும் இல்லை, இந்த லூக்கா பதினேழு ரெண்டுல, அவன் இந்த சிறுவன் ஒருவனுக்கு இடரல் உண்டாக்குறதை பார்க்கிலும் அவனுடைய கழுத்தில் எந்திரக்கல் கட்டப்பட்டு அவன் சமுத்திரத்தில் தள்ளுண்டு போவது அவனுக்கு நலமா இருக்கும். பாருங்க, இடரல் உண்டாக்குனா அவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் சொல்றாங்கன்னா, இந்த எந்திரக்கல், நம்ம பார்க்குற எந்திரக்கல்லாம் சின்னது, அது யூடியூப்ல பார்த்தவங்கள பார்த்தா பெருசாக எந்திரக்கல். அவ்வளோ பெரிய எந்திரக்கல்லை கட்டி கழுத்தில் விட்டா என்ன ஆகுது? சமுத்திரத்தில் விட்டாக்கா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த மாதிரி இடர்கள் உண்டாக்குறவங்க, பிரிவினை உண்டாக்குறவங்க நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுதான் அதனுடைய அர்த்தம். ஆதாமையும் ஏவாளையும் கர்த்தர் உருவாக்கி எங்கே வச்சார்னா ஏதேன் தோட்டத்தில் வச்சார். இந்த ஏதேன் தோட்டத்தில் இவங்க என்ன பண்ணுவாங்களாம், பகலின் குளிர்ச்சியான வேளையில இந்த தேவனோட ஆதாமா ஏவாளும் சந்தோஷமா என்ன பண்ணுவாங்களாம், அப்படியே உலாவினே வருவாங்க. பாருங்க, இந்த கத்தரு கத்தருக்குடைய விருப்பம் என்னன்னா, அங்க பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தன் பரலோகத்துல என்ன பண்ணாங்க, தேவ தூதருங்க சொல்லினே இருக்கிறாங்களாம். அதை கூட அவர் அவ்வளோ விரும்பலையா. நம்பால் நம்மளால் உண்டாக்கப்பட்ட இந்த மண்ணான மனுஷன், இந்த மனுஷன் அவன் கூட நம்ம பேசணும், அவங்க நம்ம கூட பேசணும், இதுதான் அவருக்கு விருப்பம். அதனால தினமும் பகலின் குளிர்ச்சியான வேலையில இவங்க கூட உலாவுவார். இந்த மாதிரி கொஞ்ச நாள் நடந்துருந்துச்சு. எவ்வளோ நாளுன்னு நம்மளுக்கு பைபிளை கொடுக்கல. ஆனால் ஒரு நாள் வந்துச்சு, இதை வந்து பிரிக்கணும், இந்த கத்தரோடு உள்ள ஜனங்களுடைய அது கத்தரோடு உள்ள ஆதாம் ஏவாளுடைய ஐக்கியத்தை பிரிவினை கொண்டாக்கணும் சொல்லி பிசாசு பிளான் போட்டான். பிளான் போட்டு ஒரு நாள் ஆதாம் எங்கே தூரமாக வேலை செய்யும்போது ஏவாள் த தனியாக இருக்கும்போது ஏவாள்கிட்ட போய் அந்த பழத்தை சாப்பிடுவானான்னு சொன்னாரா கத்தனா. அந்த அம்மா இன்னொரு பாயிண்ட் மேலே சொல்கிறாங்க, ஐயோ தொடக்கூடக்கூடாதுன்ட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் இந்த பழத்தை சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் சாக மாட்டீங்க, தேவரை போல ஆயிடுவீங்கன்னு சொல்றார். யார் பிசாசு சொல்கிறான். அடாடாடா தேவர் போல ஆயிடுமா, இதுதான் நமக்கு வேணும்னு அந்த அம்மாவுக்கு எங்க இல்லாத பெருமை வந்துட்டு பழத்தை பறித்து தா கத்தர்கிட்டையும் கேட்கல, புருஷங்கிட்டையும் கேட்கல. பழத்தை பறிச்சா பாதி சாப்பிட்டா பாதி கணவர் கொடுத்துட்டா. ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க. உயிரோடு தான் இருக்கிறாங்க அவங்க, சாவலை, ஆத்மால செத்து போயிட்டாங்க. அதாவது தேவனுடைய உறவுல பிரிஞ்சுட்டாங்க. இப்போ தேவனுடைய உறவுல பிரிஞ்சதுனால என்ன நடந்துச்சுன்னா, கர்த்தர் அவங்கள கேட்டார், என்னப்பா ஏதுன்னு. அவனை கேட்டால் அவன் வந்து மனைவி மேலே சொல்கிறான், நீங்கள் கொடுத்த ஆள் தான். அந்த மனைவி கேட்டால் சாத்தான் மேலே. இந்த மாதிரி பாவத்தை என்ன பண்ணல, அறிக்கை இல்லை, ஒத்துக்கலை. ஒருத்தர் மேலே ஒருத்தர் சாக்கு சொன்னாங்க. அதனால என்ன நடந்ததுன்னா, அவங்க வாழ்க்கையில கர்த்தர்களுக்கோடு உள்ள ஐக்கியம் போயிடுச்சு. அதனால கர்த்தர் என்ன பண்ணா தோட்டத்தை விட்டே வெளியே அனுப்பிச்சிட்டார். பாருங்க, இதுதான் பிசாசு எதிர்பார்த்தது. இந்த அன்பை பிரிச்சிடணும், கர்த்தரோடு என்ன பண்ண ஐக்கியம் இருக்கக்கூடாதுன்னு பண்ணலாம் பிளான். ஆனால் கர்த்தருக்கு எது விருப்பம்னா, நம்ம கூட அவர் ஐக்கியமாக இருக்கணுன்றது தான் விருப்பம். அதனால் பிசாசு இந்த மாதிரி தந்திரங்களை கொண்டு வர முடியாது. ஆளுங்க மூலமாக யார் மூலம் கொண்டு வந்தாலும் நம்ம எங்கேயும் பிரிவினைக்கு இடமே கொடுக்கக்கூடாது. பாருங்க, கொண்டு கொரிந்தியர் ஒன்று ஒன்பதுல தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாக இருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர்.
அவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க. நம்மளை எதுக்கு அழைச்சிருக்கிறாருன்னா, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய ஐக்கியமாக இருக்கிறதுக்காக அழைச்சிருக்கிறார். அவர் யாரு? வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின பரலோக பிதா. நம்ம மண்ணுங்க மண்ணில் உண்டாக்கணும், நமக்குள்ள உறவாகணும்னு கர்த்தர் விரும்புகிறாரு. அதனால இதுதான் அவருடைய விருப்பம். ஆனா பிசாசு அதை தான் உடைக்கிறான் பாருங்க. எப்போ இந்த பிரிவினை உண்டாக்குறான், எப்படி உண்டாக்குறான்னா, ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது ஒண்ணுல, இதோ ரட்சிக்க கூடாதபடி கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. இப்போ கர்த்தருடைய செவி மங்க மந்தமான, அவருடைய கையும் குறுகி போல. ஆனா அதே ஐம்பத்தொன்னு ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது ரெண்டுல, உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது, உங்கள் பாவங்களே அவர் உங்களை செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. தேவனை விட்டு நம்ம பிரியணும்னா ஒரு காரியம்தான் பிரிக்க முடியும். எதுனா பாவம். நம்ம பாவம் செய்தா மிச்சதெல்லாம் கர்த்தர் பொறுத்துக்குவார். பாவம் செய்யும் போது என்ன நடக்குதுன்னு சொன்னா, நமக்கும் கர்த்தருக்கும் ஒரு பிரிவினை உண்டாயிடுது. இப்போ அந்த பிரிவினை வந்தால் அவருடைய அன்பை நம்ம ருசிக்கவே முடியாது. அதனால தான் பிரிவினை வந்து இந்த அன்பு பிரிவினை எப்போ வருதோ அப்போ குடும்பத்திலேயோ சபையிலோ எங்குமே என்ன இருக்காதுன்னா இந்த பிளெஸ்ஸிங், இந்த ஆசீர்வாதம் தங்காது. பாருங்க, இந்த ரோமர் அஞ்சு பன்னெண்டுல, இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவம், பாவத்தினாலே மரணம் உலகத்திலே பிரவேசித்தது போலவும் எல்லா மனுஷரும் பாவம் செய்தபடியால் மரணமும் எல்லாருக்கும் வந்தது போல இதுவும் ஆயிற்று. இப்போ இந்த பிரிவினை எப்படி வருது மனுஷருக்குள்ளனா பாவத்தினால. யாருன்னா ஒரே மனுஷன் ஆதாம் செய்ய பாவத்தினால உலகமெல்லாம் பாவமாயி போச்சு. இந்த பாவத்தை நமக்கு விடுதலை ஆகணும்னு சொல்லி அவன் கீழ்ப்படியாத போனாங்க. அதுதான் அவன் செய்த பாவம். ஆதாம் ஏவாள் இந்த பழத்தை சாப்பிடுவானா அந்த பழத்தை தான் சாப்பிட்டாங்க. அப்போ கீழ்ப்படியாத போனதுனால பிரிவு பிரிவினை வந்தது. சரி, அப்போ ஜனங்க நம்மளை விட்டு போயிடுறாங்களேன்னு ஒரு ஆதாமால வந்த அந்த கீழ்ப்படியாமனால உலகமெல்லாம் பாவம் வந்துச்சு. இந்த பாவத்தை போக்குறதுக்காக இயேசு ஒருவராலே என்ன செய்தார்னா அந்த பிரிவினை சரி பண்ணார். பாருங்க வசனம், அன்றியும் ஒரே மனுஷனுடைய, ரோமர் அஞ்சு பத்தொன்பது, ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியாமையால அநேகர் பாவிகள் ஆக்கப்பட்டது போல ஒருவருடைய கீழ்ப்படிதனாலே அநேகர் நீதிமான்கள் ஆக்கப்படுகிறார்கள். ஆத சுருக்கமா சொல்லலாம், ஆதாம்னால வந்த பாவத்தினால பிரிவினை வந்துச்சு.
அதை சரி செய்யறதுக்கு இயேசு கீழ்ப்படிந்தார். கீழ்ப்படிந்தனால்தான் மறுபடியும் என்ன ஆயிடுச்சுனாக்கா இந்த அதை வந்து சரி செய்யிட்டார் ஆண்டவர். இப்போ நம்ம என்ன செய்யணும்னாக்கா நம்ம இதை வந்து மெயின்டைன் பண்ணணும். பிரிவினை நமக்கும் ஆண்டவருக்கும் வரக்கூடாது, நமக்குள்ள யாருக்கும் பிரிவினை வரக்கூடாது. சரி, இப்போ இப்படி பிரிவினை வாக வராது இருக்கணும்னா என்ன செய்யணும்னா நம்ம ஆண்டவருக்கு கீழ்ப்படியணும். இப்போ சுருக்கமாக சொல்லணும்னா கீழ்ப்படிதல் இல்லாத போனால் பிரிவினை வந்துடும். இப்போ கீழ்ப்படியணும்னா எது கீழ்ப்படியணும்? வசனத்துக்கு கீழ்ப்படியணும். வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சாக்கா கர்த்தர் கீழ்ப்படிந்த மாதிரி. பாருங்க, இயேசு மனுக்கு என்ன பண்ணார்? கீழ்ப்படிஞ்சார். எப்படி? எபிரேயர் பத அஞ்சாம் அதிகாரம் எட்டாம் வசனம், அவர் குமாரனாய் இருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு. இயேசு கீழ்ப்படிந்தனால்தான் எல்லாரும் நீதிமான் ஆக்கப்பட்டாங்க. எப்படி கீழ்ப்படிந்தார்னா அவர் பட்ட பாடுகளால் தான் கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். இப்போ நம்மளுக்குள்ள பாடுக்கு கஷ்டங்கள் வருதுன்னா அதன் மூலமாக நம்ம கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்ளலாம். இயேசு அப்படிதான் செய்தார். இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, ரெண்டு பேர் சீஷர், முக்கியமான அப்போஸ்தலர்கள். ஒருத்தர் பர்னபா, இன்னொருத்தர் வந்து பவுல் அப்போஸ்தலன். இந்த பவுல் அப்போஸ்தலன்னு மற்ற ஜ அப்போஸ்தலோட சேர்றதுக்கு காரணம் பர்னபா தான். ஏன்னா ஐயோ அவர் அடிச்சு போய் ஜெயிலில் போட்ட மனுஷன் அவர், அவர் நம்பவே இல்லை. ஆனால் பர்னபா தான் எல்லார்ட்டையும் பேசி என்ன சொன்னார், இல்லை இல்லை அவர் இப்போ மனம் திரும்பிட்டாரு, இயேசுவே தரிசனம் ஆயிட்டாரு, அதனால அவர் நம்பலாம், அவர் ஊழியக்காரன்னு சொல்லி சொல்லி தான் எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணார். கடைசியில் இந்த பர்னபாவுக்கும் பவுலும் ரெண்டு பேரும் போய் ஓடி போய் ஊழியம் செய்தாங்க. இவங்களுக்கு மத்தியில் ஒரு மனஸ்தாபம் வந்துச்சு. அது என்னன்னா, மார்க்கை கூட்டி நம்ம ஊழியத்துக்கு போகலான்னு பர்னபா சொல்றாரு. இவர் பவுல் சொல்ற வேணாம், முன்ன கூப்பிட்டு அவர் வரல, அவர் வேணாம், அவர் விட்டுட்டு போகலான்றாரு. இவருக்கும் அவருக்கும் நடுவில் என்ன ஆயிடுச்சுன்னா வாக்குவாதம் அதிகமாயிடுச்சு. காரணம் என்னன்னா, இந்த பர்னபாவுக்கும் பவுலுக்கும் வந்த வாக்குவாதத்தினால கடும் போராட்டம். பாருங்க, அந்த வசனம் ரெண்டு பேருக்கு மத்தியில கடும் போராட்டமா வந்துடுச்சாம். அப்போ என்ன நடந்துச்சுனாக்கா, அப்போஸ்தலர் பதினஞ்சு முப்பத்தொன்பது, இதை பற்றி அவர்களுக்குள்ளே கடும் கோபம் மூண்டப்படினாலே அவர்கள் ஒருவரை ஒருவர் விட்டு பிரிந்தார்கள். பர்னபா மாற்குவை கூட்டிக் கொண்டு கப்பல் ஏறி சீப்பு சீப்புரு தீவுக்கு போனார். இப்போ பர்னபா சீப்பு மார்க்கு கூட்டின்னு போயிட்டாரு, பவுல் வந்து சீலா கூட்டின்னு இன்னொரு இடத்துக்கு ஊழியத்துக்கு போயிட்டார். இப்போ வாக்குவாதம் வந்தால் கூட பிரிவினை வரும். வாக்கு அவ்வளோ பெரிய ஊழியக்காரங்களே வாக்குவாதம் பண்ணாங்க. நம்ம அப்படி இல்லை, யாராக இருந்தாலும் வாக்குவாதம் பண்ணால் பிரிவினை வரும். நம்ம வாக்குவாதம் பண்ணவே கூடாது. நம்ம ஒரு நீதி நன்மையாக செய்தால் கூட நம்மளை விட்டு யாருன்னா சொன்னாங்கன்னா நான் அப்படி தான் செய்தேன், இப்படிலாம் அப்படி தான் அப்படி தான் பேசக்கூடாது. தாழ்ந்து போகிறது தான் ரொம்ப முக்கியம். எப்போ நம்ம தாழ்ந்து போகிறோம், எப்போ விட்டு கொடுக்குறோமோ அங்கே பிரிவினை வராது, சமாதானம் வரும். இப்போ நம்ம குடும்பங்களில் கூட பிரிவினை வராமல் சமாதானமாக இருக்கணும்னா கணவன் ஒன்று சொன்னால் மனைவி ஒத்துப்பாங்க, மனைவி சொன்னால் கணவர் விட்டு கொடுக்கணும். இந்த மாதிரி குடும்பத்தில் சபை எல்லாத்துக்கும் எங்கெல்லாம் பாருங்க, எங்கே வாக்குவாதம் இல்லாத நடக்குதோ அந்த இடத்துல சமாதானம். இதை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அடுத்தபடியாக நம்ம என்ன செய்யணும்னாக்கா, வசனத்துக்கு நம்ம கீழ்ப்படியும் போது கர்த்தர் நம்மளுக்கு என்ன பண்றாரு, கண்டிப்பா இந்த பிரிவினை வராமல் பாதுகாத்துக் கொள்றார். அது மட்டும் இல்லை, இன்னொரு காரியம், இந்த ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம், பரிசுத்தவான்கள் உலகத்தை நியாயம் தீர்ப்பார்கள் என்று அறியீர்களா? உலகம் உங்களால் நியாயம் தீர்க்கப்படுவதாய் இருக்க அற்ப வழக்குகளை தீர்க்க நீங்கள் அபாத்திரரா? என்னன்றாரு பவுலு, நீங்க வந்து பரிசுத்தவான்கள் உலகத்தை நியாயம் தீர்க்கிறாங்க. உலகத்தையே நியாயம் தீர்க்கும் போது ஒரு சின்ன பாடு கஷ்டம் பேச்சு வந்தா ஏன் விட்டு கொடுக்க மாட்டீங்க, ஏன் எதிர்த்து நிற்கிறீங்க? இது செய்யவே கூடாது. எதிர்த்து நின்னா கண்டிப்பா சமாதானம் கெட்டு போயிடும், பிரிவினை தான் வரும். இதனால் நம்ம என்ன பண்ணணும், அநியாயத்தை சகித்து கொள்ளணும். அநியாயமா ஒன்று சொல்லிட்டாங்க மேலே உங்க மேல, நான் எங்க செய்தேன், நான் ஒன்றும் செய்யலையே, ஆ அப்படி அப்படி பேசவே கூடாது. விட்டு கொடுத்துடணும். ஒரு ஆட்டோக்காரன் ஏன் வச்சுக்கிறான், விட்டு கொடுக்குறோம் கெட்டு போகுதில்லை, கெட்டு போகிறோம் விட்டு கொடுக்குறதில்ல. நம்ம எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணும், விட்டு கொடுக்கணும். அப்போதான் நம்ம என்ன பண்ணணும், சமாதானமாக இருக்க முடியும். அடுத்தது ரெண்டு தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனம், ஏனென்றால் தேமா இப்பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து என்னை விட்டு பிரிந்து தெசலோனிக்கே பட்டணத்துக்கு போய்விட்டான். கிரெஸ்கே கலாத்தியா நாட்டிற்கும் தீத்து தல்மாத்தியா நாட்டிற்கும் போய்விட்டார்கள். இங்க தேமான்ற ஒருத்தர் பவுலோட கூட ஊழியம் செய்தவர். இந்த பவுலும் தே தேமாவும் பிரிஞ்சுட்டாங்க. ஏன் பிரிஞ்சுட்டாங்கன்னா, தேமா வந்து உலகத்து மேல ஆசை வச்சுட்டார். இது வேணும் அது வேணும், இத்தை வாங்கணும் அத்தை வாங்கணும், உலகம்லாம் எனக்கு வேணும், கத்தர் வேணாம் கத்தர் அன்பு வேணாங்க. பவுல் என்ன சொல்றாரு, எல்லாம் படித்தவர் பணக்காரர் நல்லா எல்லாம் நல்ல ஸ்டேட்டஸில் இருக்கிறவர். அவர் என்ன சொன்னார் தெரியுமா, எல்லாவற்றையும் அற்பமும் குப்பையுமாக என்றார். இவர் ஆவிக்குரியதே ப தேடுறாரு. யாரு? பவுலு. இவர் உலகத்துக்குரியத்தை தேடினாரு. அதனால் என்ன நடந்துச்சுன்னா ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், உலகத்தின் மேல் பற்று வைக்கக்கூடாது. அதுதான் கர்த்தர் விரும்புகிறார். இங்க பாருங்க, இந்த எபிரேயர் பதினொன்று பதிமூணுல இவர்கள் எல்லோரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவர்கள் அடையாமல் தூரத்திலே அவர்கள் நம்பி கண்டு நம்பி அணைத்து கொண்டு பூமியின் மேல் தங்கள் அந்நியரும் பரதேசிகள் என்று அறிக்கையிட்டு விசுவாசத்தோடு மரித்தார்கள். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவங்கெல்லாம் பெரிய பணக்காரர், எக்கச்சக்கமான பணம், ஆடு மாடு வேலைக்காரங்க, அந்த காலத்துல தான் பெரிய சொத்து எல்லாம் இருந்தாலும் அவங்க எங்கே வாழ்ந்தாங்க தெரியுமா? கூடாரத்தில் தான் வாழ்ந்தாங்க. வீடுங்க மாளிகைலாம் கட்டல. ஏன் தெரியுமா? பரலோகத்தில் வீடு இருக்குது, அங்கே தான் நம்ம போக போகிறோம், இதெல்லாம் நிலையானது இல்லை சொல்லிட்டு வீடே கட்டல, கூடாரத்திலே வச்சுட்டாங்க. அப்புறம் எதுவாக இருந்தாலும் சரி எங்களுக்கு இதுவே போதும்ன்று அவங்க திருப்தியாக இருந்தாங்க. அதை அது எபிரேயர் பதினொன்று பண்ண அதையல்ல அதிலும் மேன்மையான பரமதேசத்தையே விரும்பினார்கள். ஆகையால் தேவன் அவர்கள் தேவன் எனப்பட வெட்கப்படுகிறதில்லை, அவர்களுக்கு ஒரு நகரத்தை ஆயத்தம் பண்ணினாரே. கடைசியா யாக்கோபு நாலு நாலு, விபச்சாரரே விபச்சாரிகளே, உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறியீர்களா? ஆகையால் உலகத்துக்கு சிநேகிதனாய் இருக்க விரும்புகிறவன் தேவனுக்கு பகைஞனா இருக்கிறான். யாக்கோபு ஒன்னாம் அதிகாரம் ரெண்டாம் அதிகாரம் மூணாம் அதிகாரத்துல சிநேகிதரே சிநேகிதரேன்னு தொடங்கி இருக்கிறார். இந்த நாலாம் அதிகாரத்துக்கு வந்து விபச்சாரர் என்ற யாரு சொல்ற விபச்சாரம்னா உலக சிநேகம் தாக்கா விபச்சாரர். உலக சிநேகம் நமக்குள்ள இருக்குமானா நம்ம கர்த்தருக்கு பகைஞரா மாறிடும். இப்போ உலகத்தை நேசித்தோமானா நம்ம கண்டிப்பா என்ன பண்ண முடியாது, கர்த்தரோடு ஐக்கியமா இருக்க முடியாது. இப்போ கர்த்தரோடு நம்ம ஐக்கியமா இருக்க முடியலன்னு சொன்னா நமக்கு ஆசீர்வாதம் நம்ம வீட்டுல தங்காது. இப்போ நல்லா கவனிச்சுப்பீங்கன்னு நினைக்கிறோம். கீழ்ப்படியாமையினால பிரிவினை வந்துடுது. பிரிவினை வந்தாக்கா சமாதானம் இருக்காது. அது மட்டும் இல்லை, ஆர்கியூ பண்ணுறது, எதிர்த்து நிற்கிறது, அந்த மாதிரி நம்ம இருந்தோமா தீமையை சகிக்கிறதுல அப்படி இருந்தால் கூட என்ன பண்ண முடியாது, ஆசீர்வாதம் தங்காது. அது மட்டும் இல்லை, உலக சிநேகம் நம்மளுக்கு இருக்குமானா நம்ம கண்டிப்பாக கர்த்தரோடு ஐக்கியமாக இருக்கவே முடியாது. அவரோடு ஐக்கியமாக தான் கர்த்தர் நம்மளை அழைச்சிருக்கிறார். அதனால் இதை நம்ம ஃபாலோ பண்ணுவோமானா கண்டிப்பாக நம்ம கர்த்தரை ஆசீர்வதிப்பார், நம்ம குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபம் பண்ணலாம். எங்களை நேசித்தான பரம்பிதாவே, நாளில் கர்த்தாவே நீங்கள் எவ்வளோ எங்களை நேசிக்கிறீர்கள் நம்ம கேள்விப்பட்டோம்ப்பா. ஆண்டவரே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடு ஐக்கியமாக இருப்பதற்கு அழைத்த தேவன் உண்மையுள்ளவர்கள் நம்ம படித்தோம்ப்பா. ஆமாண்டவரே, எங்களோடு நீங்கள் ஐக்கியமாக இருக்க விரும்புகிறீங்கப்பா. அதனால சகோதர சிநேகத்தினால் உம்மோடு இருக்கிற ஐக்கியத்தினால குடும்பம் சபை ஆசீர்வதிக்கப்படும் என்று சொன்னீங்கப்பா. அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்படணும்னா இந்த கர்த்தாவே நாங்கள் என்ன செய்யணும்னு எங்களோடு போதித்தீங்க. அதற்காக சோத்திரிக்கிறையா. இந்த வேலையில கர்த்தாவே சோத்திரிக்கிறையா. ஆண்டவரே, கீழ்ப்படி எங்களுக்கு உதவி செய்யுங்க. மற்றவர்களோடு நாங்கள் ஆர்கியூ பண்ணாதபடி, எதிர்த்து நிற்காதபடி தீமை சகிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. உலகத்தோடு உள்ள ஆசையை பற்றி எங்களை எடுத்து போடுங்கப்பா. உண்மை நேசிக்க ஆண்டவரே, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு எவ்வளோ பெரிய பணக்காரர், ஆனாலும் அந்த தாவே அந்த உண்மை நேசித்து அந்த பரம தேசத்தை நேசித்த பொழுது அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டது போல நாங்களும் ஆசீர்வதிக்கப்பட நீங்கள் விரும்புகிறீங்க. அதற்காக சோத்திரிக்கணும். இது கேட்கிறவர் யாராக இருந்தாலும் அவருடைய ஆசீர்வதிங்கப்பா. குடும்பத்தில் பிரிவினை இருக்குதா? குடும்பத்தில் பிரிவினை, அந்த குடும்பத்தில் பிரிவினை உண்டாக்குற சத்துவை இயேசுவின் நாமத்தில் நாங்கள் கடிந்து கொண்டு கட்டுகிறோமப்பா. குடும்பங்களை பிரிவினை வேண்டாம்ப்பா. குடும்பங்களை சமாதான சந்தோஷம் வேணாம்ப்பா. ஆண்டவரே, திருமணமாகி மூன்று நாள்ல டைவர்ஸ் பண்றாங்கப்பா. இந்த டைவர்ஸ் எங்கப்பா நடந்து கொண்டு இருக்குதப்பா. இந்த மாதிரி காரியம் இருக்கக்கூடாதப்பா. குடும்பங்க சமாதானத்தோடு இருக்கணும்ப்பா. நீங்க இதுக்கு உதவி செய்யுங்கப்பா, அற்புதம் செய்யுங்க. பிள்ளை இல்லாத மக்களுக்கு கர்த்தா கர்ப்பத்தின் கனியை தாங்கப்பா. ஆண்டவரே, சோத்திரி எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைக்கு ஞானத்தை தாங்கப்பா. கடன் சொல்லில் இருக்கிற மக்களுக்கு கடன் அடைக்க உதவி செய்யுங்கப்பா. எந்த கஷ்டத்துல, எந்த பிரச்சனையில, எந்த மனவேதனை இருந்தாலும் அவளுக்கு கர்த்தா ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டு குடும்பமாய் சபையாய் ஆசீர்வாதமாக இருக்க உதவி செய்யுங்க. அற்புதம் செய்யுங்க, பெரிய காரியம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். God bless you.